bigg boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மாதிரி இமோஷனலாக இருக்குது. மேபி இப்போ நான் அர்ச்சனாவோட அந்த பயண வீடியோ பார்த்ததுனால என்னன்னு தெரியல, சம்வாட் அது முடிய போகுது இந்த சீசன் அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்குது. என்னதான் வந்து இந்த சீசன் வேர்ஸ்ட்டு, நம்மளால் பார்க்க முடியல, பாய்ஸ்னஸ் அப்படின்றது உண்மைதான். இப்போ கடைசி வாரங்களில் கூட அவ்வளோ பாய்ஸ்னஸாக போயிட்டுருக்கு அப்படின்றது கோபம் இருந்தாலும், ஒரு பக்கம் நமக்கு பிடிச்சவங்கள இவ்வளோ நாள் அந்த காலையில் ஒம்பது மணி ப்ரோமோ, பன்னெண்டு மணி ப்ரோமோ, மூணு மணி ப்ரோமோ அப்படின்றது நம்ம பார்க்குறதாகட்டும், இல்லை அவங்களோட எல்லா மூமெண்ட்ஸையும் நம்ம பார்க்குறதாகட்டும், அதை நம்ம டிஸ்கிரைப் பண்ணுறது அப்படின்ற எல்லாமே மிஸ் ஆகும், அவங்கள ஏதோ மிஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அது கொஞ்சம் <laughs> எமோஷ்னலாக இருந்தது. அண்ட் அர்ச்சனாவோட பயண வீடியோ ரொம்ப சூப்பராக இருந்தது, மாசாக இருந்தது. என் தலைவியை அப்படி பார்க்கணுமே அப்படின்ற ஆசையாக இருந்தது. ஏன்னா இந்த சீசன் எப்படி போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா, பிரதீப் ஒரு மாதிரி கூட்டிகிட்டு போனார். அவரோட கேம்லாம் எனக்கு இனிஷியலாக புரியவே இல்லை. யாரா இவன், இவன் என்னென்னமோ பண்ணுறான், ஒரு நேரம் ஹீரோவாக இருக்கான், ஒரு நேரம் வில்லனாக இருக்கான், மனிதன் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவையாக இருக்கான், இவனால் புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்ற மாதிரி ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக அந்த கேமை கொண்டு போனார். ஆனால் அவன் வின் பண்ணுவான், அவனுக்கு அந்த டேலண்ட் இருக்குது அப்படின்றதுக்காகவே அவனை சூழ்ச்சி பண்ணி வெளியே துரத்தி விட்டுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த குள்ள நரிகளோட திட்டம் என்னவா இருந்ததுன்னா, ஓகே பிரதீப்ன்ற ஒரு ஸ்ட்ராங் பிளேயர், ஒரு டைட்டில் வின்னர் அடிக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங் பிளேயரை நம்ம வெளியே துரத்தி விட்டுட்டோம், இனிமேல் நாம தாப்பா ராஜா அப்படின்ற மாதிரி மாயா பூர்ணிமாலாம் அவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்க. அந்த நேரம் என் தலைவி மாசா இறங்குனாங்க பார்த்தீங்களா, அதுதான் மாயாக்கெல்லாம் மரண அடியா இருந்தது. என்னடா பிரதீப்ன்ற ஒரு பெரிய பிளேயரை துரத்தி விட்டா அடுத்து அர்ச்சனா ஃபார்ம் ஆகுறாளே, அவளை அடக்கி உடைக்கிடணும், ஏன்னா அவள் வந்ததுமே அவள் ரொம்ப இமோஷனலான பர்சன், அவளை ஈஸியாக ட்ரிகர் பண்ணலாம் அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அர்ச்சனாவை எப்படியாவது டம்ப் பண்ணி வைக்கணும், அவளை மேலே வரவே விடக்கூடாது அப்படின்றதுக்காக மாயா அவங்கள மிரட்ட ஆரம்பித்தாங்க. அதுதான் அந்த புள்ளி பண்ணுறது, அவங்கள கலாய்க்கிறது, ஒரு குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு அவங்கள ட்ரால் பண்ணுறது, இதெல்லாம் பண்ண பண்ண அர்ச்சனா பயந்து ஒதுங்கிடுவாங்க அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அப்போ தான் அர்ச்சனா அவங்களோட ரைஸ் வேறு லெவலில் இருந்தது. பயங்கரமாக எந்திரிச்சு நின்னாங்க. அவங்களுக்காக அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க இல்லையா. இன்றைக்கெலாம் வீடியோவில் பார்க்கும்போது பா மாசாக இருந்தது. நீ என்னை அடக்கணும் அப்படின்னு நினச்சா அங்கே நான் அடங்கி போகவே மாட்டேன் அப்படின்னு அவங்களோட அந்த திமிரு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வேறு லெவலில் இருந்தது. அவங்க மாயா கூட சண்டை போட்டதாகட்டும், நிக்சன் கிட்ட சண்டை போட்டதாகட்டும், அந்த ஒரு மொமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது ச்சே செம்மையாக இருந்தது, என் தலைவி இப்படியே இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி பயங்கரமான அர்ச்சனாவை அப்படியே சூழ்ச்சி பண்ணி இந்த கமல் அப்படியே அடக்கி வச்சுட்டாரு. அதனால ரெண்டு மூணு வாரங்களாக அர்ச்சனா ரொம்ப அமைதியாயிட்டாங்க. அமைதியானதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஓகே நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம், ஏன்னா மக்கள் பிரதிநிதியாக தான் நம்ம கமல் சாரை பார்க்குறோம், அவரே வந்து நம்மளை சொல்கிறார் அப்படின்னா குரூப்பிசம் பண்ணக்கூடாது, நம்ம வந்து குரூப்பிசம்னு கிடையாது, அவங்க நம்மளை அட்டாக் பண்ணாங்க, நாமளும் அட்டாக் பண்ணோம், பட் வேண்டாம், எல்லாருக்குள்ளேயும் ஒரு அன்பு இருக்கு இல்லையா, நம்ம அந்த அன்பை பார்ப்போம், அன்பே சிவம் அப்படின்னு அர்ச்சனா போனது தான் தப்பு. ஆக்சுவலி அர்ச்சனா போய் மாயா காலில் விழுகல, மாயா நீங்கள் தான் எனக்கு வேணும் அப்படின்னு விழல, மாயா தான் இனிஷியலாக அந்த ஒரு லவ் காமிச்சாங்க. ஏன்னா அர்ச்சனா ஒரு பாயிண்ட்ல ஃபீல் பண்ணியிருக்காங்க, எனக்கு இந்த வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, எனக்கு இங்கேன்னு கிடையாது, எங்கேயுமே எனக்கு பெருசாக ஃப்ரெண்ட்ஸ் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது மாயா தான் முதல்ல சொல்லுவாங்க, ஏங்க நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க, நான் பூர்ணிமா மேலே எவ்வளோ லவ் காட்டுறேனோ அதே லவ்ங்க உங்களுக்கும் காட்டுறேங்க அப்படின்னு முதல் முதல்ல ஆரம்பிச்சது மாயா. ஆனால் இன்னைக்கு மாயா சொல்கிறாங்க, என்னாலலாம் உங்ககிட்ட பேசணுமா நான் பேசுகிறேன், உங்களுக்கு ஹக் பண்ணணுமா ஹக் பண்ணுறேன், ஆனால் உங்க கூட என்னால் ஃப்ரெண்டாக இருக்க முடியாது. பட் அன்னைக்கு மாயா தான் அந்த ட்ரஸ்ட்டை முதல்ல அர்ச்சனாக்கு கொடுத்தாங்க. உங்களுக்காக நான் இருக்கிறேங்க, நான் உங்க கூட ஃப்ரெண்டாக இருக்கேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாயா மரண அடி வாங்கினாங்க ஆடியன்ஸ் கிட்ட. அதுக்கப்புறம் அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, ஓகே அர்ச்சனாக்குன்னு ஒரு சப்போர்ட் இருக்குது, அவளுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது, அவளை நம்ம பகைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஃபேன்ஸ் நம்மளை போட்டு அடிப்பானுங்க. ஸோ அதனால நம்ம அர்ச்சனா காலில் விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லி தலைவி அப்படின்னு காலில் விழுந்துட்டாங்க. அவங்க அப்பா அம்மா வந்ததும் அவங்க காலில் விழுந்தாங்க. உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேங்க, அவனுங்க தாங்க கடைசி வாரத்தில் டாக்ஸிக், அதாவது பசங்க அந்த கேங் இருந்தாங்களே அவனுங்க தாங்க வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க, நான் அவங்க கூட இருக்கேன் அப்படின்ற மாதிரி எல்லா சீனும் கிரியேட் பண்ணாங்க. கடைசியாக நம்ம வத்தி குச்சி வந்துச்சு இல்லையா, ஒரு கொல்லிக்கட்டை சொல்லி அனுப்பி விட்டுச்சுன்னு இந்த வத்தி குச்சி வந்துட்டு அவள் என்ன நம்மகிட்ட சாரி கேட்டாளா, அம்மா நம்மளை புள்ளின்னு சொல்லிட்டு அவ கூட நீ சேர்ந்துனா அப்போ அவளும் புள்ளி கூட சேர்றாளா அப்படி இப்படின்னு என்னென்னமோ கதறிச்சு. அதை கேட்டோடனே இவங்களும் ஓகே அது வெளியே அப்படி கூட தப்பாக கன்வே இருக்கும்ல. ஸோ அர்ச்சனா அவ வாயாலே அவள் தப்பாக ஒத்துக்கணும் அப்படின்ற மாதிரி நாங்கெல்லாம் புள்ளி பல்ல, நீ தான் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எங்களை ரெஜிஸ்டர் பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி அவங்கள சாரி கேட்க வச்சாங்க. அண்ட் இன்னைக்கு வர்றவங்களும் அது விசித்ரா அம்மா கூட என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ச்சனா நீ எனக்கு பொண்ணு மாதிரி, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீ எவ்வளோ பாசமான பொண்ணுன்னு தெரியும், தினேஷ் கூட சேர்ந்தனால தான் நீ இப்படி இருக்க அப்படின்னாங்க. அண்ட் இன்னைக்கு மாயா கிட்ட பேசும்போது விசித்ரா சொல்றாங்க, அர்ச்சனாக்கு ட்ரூவாலாம் உன் ஃப்ரெண்ட்ஷிப் தேவையில்லை அப்படின் போது ஒன்று மாயா, அவ என்னை யூஸ் பண்றாளா, எனக்கு தெரியும் மேடம், அவ என்னை யூஸ் பண்றா அப்படின்னு எனக்கு தெரியும் மேம் அப்படின்றா. அடிப்பாவி, அந்த பொண்ணு யூஸ் பண்ணதே நீ தான், அர்ச்சனாக்கு ஜாஸ்தியான ஓட்டிங் இருக்கு அப்படின்றதுக்காக உன்னோட பெனிஃபிட்ஸ்க்காக அவங்கள வச்சுக்கிட்டு அண்ட் இப்போ ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க, அவ தான் நம்மளை வச்சு யூஸ் பண்ணாளா அப்படின்னு. அண்ட் வந்தவங்க எல்லாருமே அர்ச்சனாவை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. அது சரவணன் ஆகட்டும், அனன்யா, அக்ஷயா, பூர்ணிமா, நிக்சன் எல்லாருமே வந்து அர்ச்சனா அப்படின்னு டார்கெட் பண்றாங்க. எல்லாமே ஒரு வன்மம் தான், நம்மளால ஜெயிக்க முடியாத ட்ராஃபியை இவ ஜெயிக்க போறாளே அப்படின்ற ஒரு காண்டு இருக்கு. அண்ட் இந்த கடைசி நாள்ல கூட அந்த ஒரு வன்மத்தோட இருக்கிறாங்க. ஏன்னா நேற்று நைட்டு கூட பார்த்தோம் அப்படின்னா மாயா, பூர்ணிமா, ஜோவிகா இவங்க எல்லாரும் ஒரே பெட்ல படுத்துக்கிட்டு அர்ச்சனாவை பத்தி கலாய்ச்சி பேசிட்டு இருப்பாங்க. அதாவது மாயா சொல்லிட்டு இருப்பாங்க, ஐயோ ப்ரோ அவ என் லவ் வேணும்னு சொல்றா, என் கூட இருக்கணும்னு சொல்றா, என் மேல அவ்வளோ அன்பு காட்டுங்க, வெளியே வந்து என் கூட ஃப்ரெண்டா இருப்பீங்க தானே இருப்பீங்க தானே அப்படின்னு சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்றா, மென்டல் ஆயிட்டா அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பக்கத்துல தான் அர்ச்சனா பக்கத்து பெட்ல தான் படுத்திருப்பாங்க. ஸோ ஒருத்தரை கடைசி நேரத்தில் கூட அவங்களை எப்படி மென்டலி வீக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப பாய்சனஸான கேங், அதையும் தாங்கி அர்ச்சனா அங்கே இருக்கிறாங்க அப்படின்போது போதும், இந்த சீசன் ரொம்ப பாய்சனஸ், இதுக்கு மேலே நம்மளால் அந்த ரெண்டு மூணு வாரங்களாவே நம்மளால சுத்தமாக பார்க்க முடியல. அர்ச்சனா எப்போ சைலண்ட் ஆனாங்களோ அதுக்கப்புறம் இந்த சீசனே பார்க்க முடியாத அளவுக்கு தான் போயிட்டு இருக்கு. ஸோ மாயா பற்றிலாம் பேச விருப்பமே இல்லை. இவ சரியான சூனியக்காரி, அவ கூடலாம் இருக்கிறவங்க ஜாகிரதையாக இருத்துக்கோங்க, உங்களை எல்லாம் எந்த அளவுக்கும் அவள் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பா. பூர்ணிமா வளவளன்னு பேசிக்கிட்டே இருக்குமே தவிர அவள் சைடில் தான் கரெக்டுன்ற மாதிரி பேசும். பார்த்து ரெண்டு பேர் சைட்லையும் யோசிச்சு பார்த்து கொஞ்சம் டிசிஷன் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். அண்ட் நிக்சன் பொறுக்கி அவெல்லாம் திருந்துற ஜென்மமே கிடையாது. அண்ட் இப்போ கூட மணியை பற்றி பேசுறதுக்குலாம் உனக்குலாம் என்ன தகுதி இருக்குது, மணியை பற்றி ரவீனாட்ட போட்டு கொடுத்துட்டு இருக்கான். அண்ட் ரவீனா அந்த குட்டி சாத்தானும் அதுவும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா மணியை பற்றி தப்பாக பேசிட்டு இருக்கு. உனக்கு மணி மேலே ஒரு விஷயம் டவுட்டாக இருக்கு, மணிக்கு வெளியே ஆல்ரெடி ஒரு ஆள் இருக்கு அப்படின்னு நினைச்சா நீ மணிக்கிட்ட அதை பற்றி பேசணும். அவனுக்கு பிடிக்காத நிக்சன் கிட்ட போய் இவங்க பேசுறதும், நிக்சனுக்கு வந்து இவங்க ஒரு கிஃப்ட் கொண்டு வந்தாங்க, பெல்ட் ஏதோ சம்திங் அவங்க அம்மா கொடுத்து விட்டாங்கன்னு சொல்லி நிக்சன் கிட்ட வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ மணிக்கு அஃபண்ட் ஆக தானே செய்யும். எனக்கு பிடிக்காதவங்ககிட்ட போய் நீ பேசிட்டு இருக்க, சார் நான் உனக்கு ஸ்பேஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி மணி போயிட்டு இருக்காரு. மணி உங்களுக்கு இதை விட ஒரு நல்ல லைஃப் இருக்கு. ஏன்னா இப்போ நிக்சன் சொல்லிட்டு இருக்கான் மணியோட ஏஜ் என்ன, உங்களோட ஏஜ், அதாவது மணியோட ஏஜும் ரவினோட ஏஜும் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கான். ஸோ நீ உன்னோட ஏஜ்ல இருக்கவங்க கூட ஃப்ரெண்ட்ஸாக இரு, ஏன்னா அப்பதான் உன்னோட மைண்ட் செட் அவங்களுக்கு புரியும், இல்லைன்னா உன்னை ஒருத்தங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்னு பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்கான். இவன் எவ்வளோ பெரிய பொறுக்கின்னு தெரிஞ்சும் அவன்கிட்ட தான் போவீங்கன்னா போய் விழுங்க, வேற என்ன பண்ண முடியும். அண்ட் மணி ஒரு நல்ல பர்சன் தான், ஒரு நியூட்ரலான பர்சன் தான். தனக்குன்னு ஒரு பிரச்சனை வருது, தாங்கிட்ட ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா பேசுவார். மற்றபடி எல்லா இடத்துலையும் ஒரு ஸ்டேபிளாக இருக்க ட்ரை பண்ணுவார். அது கோபமாகட்டும் சந்தோஷமாகட்டும் எல்லாத்தையுமே ஈக்குவலாக காட்டுற ஒரு நல்ல பையனாக தான் என் கண்ணுக்கு மணி தெரிஞ்சார். அண்ட் விஷ்ணு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கிறுக்கன் தான், கத்துவான், சண்டை போடுவான், ரொம்ப இரிட்டேட் பண்ணுவான். ஆனால் ஒரு குழந்தை மாதிரி தான். அது எப்போ எனக்கு உணர்ந்துச்சு அப்படின்னா அந்த டிக்கெட் ஃபினாலே அவர் வாங்கியிருக்காரு. அண்ட் இப்போ வந்தவங்க கிட்ட, அது வினுஷா கிட்ட, கூல் சுரேஷ் கிட்டலாம் எடுத்துட்டு, அண்ணா இங்கே வாங்க, உங்ககிட்ட ஒன்று காட்டணும், வினுஷா வா உன்ட்ட ஒன்று காட்டணும் அப்படின்னு சொல்லி தன்னோட டிக்கெட்டு ஃபினாலவே காமிச்சிட்டு இருந்தாரு. சீரியஸாக எனக்கு குழந்தைத்தனமாக தெரிஞ்சது. இப்போ இந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க எப்படி சந்தோஷப்படுவாங்க, அந்த மாதிரி அந்த டிக்கெட்டு ஃபினாலே அடிச்சதே அவருக்கு ஒரு சந்தோஷம். அந்த டிக்கெட்டை காமிச்சு எல்லாருக்கிட்டையும் காமிச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாரு. ஸோ சீரியஸாக அவன் கத்துறானே தவிர அவன்கிட்ட ஒரு மேட்ரும் கிடையாது, நல்ல பையன் தான் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அண்ட் dinesh, யார் யார் நீ, உன் மேலே எனக்கு ரொம்ப பெரிய ஹோப் இருந்தது. ஏன்னா அர்ச்சனா மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்தோ அந்த அளவுக்கு dinesh மேலேயும் இருந்தது. பட் அப்பப்போ நீங்களும் கொஞ்சம் கிறுக்குத்தனமாக ஏதோ பண்ணிட்டு இருந்தீங்க. பட் பாப்போம், உங்களோட ஃபியூச்சர் லைஃப் நல்லா இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். அப்படியே ஒரு மாதிரி பாய்ஸ்னஸாக இந்த சீசன் முடிய போகுது. ஸோ என்னோட தலைவி அர்ச்சனாக்கு என்னோட ஒரு சின்ன அன்பு கட்டளை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன், போல்டான பர்சன், கான்ஃபிடென்ட்டான பர்சன். நம்ம bigg boss சொன்ன மாதிரி உங்களுக்கு எவ்வளோதான் பயம் இருந்தாலும் நீங்கள் எதிர்நீச்சல் போட்டு அதை கடந்து வந்து மாசா நின்னீங்க. அந்த ஒரு குணம் எங்கள் எல்லாருக்கும் உங்ககிட்ட பிடிக்கும். நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு தனி வழி உருவாக்கியிருந்தீங்க. இந்த சீசன் இப்படி தான் அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் அர்ச்சனாக்குன்னு ஒரு வழியை கிரியேட் பண்ணி எல்லாரும் ஒரு பக்கம் ஆட்டு மந்த மாதிரி மாயா கூட போகும்போது நீங்கள் தனியாக நின்னீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்துல தான் நீங்கள் எங்களுக்கு ஒரு தலைவியாக தெரிய ஆரம்பிச்சிங்க. ஸோ அந்த அர்ச்சனா தான் எங்களுக்கு வேணும். இந்த இமோஷனலாக பிரேக் ஆகிற அர்ச்சனா கொஞ்சம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அவங்களே சொல்கிறாங்க, இப்போ சீரியல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க நெகட்டிவ் ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த நெகட்டிவ் ரோலை அவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு இம்பாக்ட் தான் அவங்களுக்கு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வர்றது, இவ ஒரு வில்லி வில்லி அப்படின்னு பேசுறது கூட தாங்க முடியாம தான் அந்த சீரியல் விட்டு வெளியே வந்திருக்காங்க. உங்களுக்கு நீங்க யார் அப்படின்றது தெரிஞ்சா போதும். அர்ச்சனாக்கு தெரியும், அர்ச்சனா மனசுப்படி. ஏன்னா அர்ச்சனா எல்லா விஷயத்தையும் யோசிக்கிறாள். இன்னொருத்தர் பாயிண்ட்ல இருந்தும் அவங்களுக்கும் ஒரு மனசு இருக்கு, அவங்களுக்கும் ஒரு அன்பு இருக்கு, அவங்களுக்கோட கோபத்தும் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிற அர்ச்சனாக்கு நான் இப்படிதான், நான் பண்றதுல சரினா சரி, தப்புனா தப்பு அப்படின்ற டிஃபரன்சியேஷன் உங்களுக்கு புரிஞ்சுக்க தெரியணும். மற்றவங்க கிட்ட போய் அந்த ஐடியாவை கொடுத்து அர்ச்சனா குட்டா அர்ச்சனா பேடா அப்படின்றத நீங்க கேட்காதீங்க. உங்க மேல நம்பிக்கை வைங்க. நீங்க போற வழி கரெக்டா அப்படின்றத நீங்க அனலைஸ் பண்ணுங்க. அதுல தப்பா இருந்தா ஓகே கரெக்ட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா உங்க வழியில நீங்க போங்க.
மற்றவங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் என்ன தான் நல்லது செஞ்சாலும் இந்த உலகம் நம்மளை தப்பாக தான் பேசிகிட்டு இருக்கும். நீங்கள் நல்லது பண்ணாலும் உங்களை தப்பாக பேசும், நீங்கள் கெட்டது பண்ணாலும் உங்களை தப்பாக பேசும். ஏன்னா அவங்களுக்கு நம்ம நல்லது தேவை கிடையாது, அவங்களுக்கு நம்ம கெட்டது தான் தேவை. ஒரு பேப்பர் இருக்குது, ஒரு ஒயிட் பேப்பர் இருக்குது, ஆனால் அதில் ஒரு சின்னதாக கருப்பு புள்ளி வச்சோம் அப்படின்னா அந்த பெரிய ஒயிட் பேப்பர் தெரியாது, அந்த கருப்பு புள்ளி தான் எல்லாரோட கண்ணுக்கும் தெரியும். அந்த மாதிரி தான் நம்மளை கீழே தள்ளணும் அப்படின்னு தான் இந்த சமுதாயம் நினச்சிட்டு இருக்கும். ஸோ இவங்க கிட்ட போய் உங்களை ப்ரூவ் பண்ணணும், இல்லைன்னா இவங்க லவ் நான் கெயின் பண்ணணும் அப்படின்லாம் ஆசைப்படாதீங்க. உங்களை சுற்றி எவ்வளவு நெகட்டிவ் இருந்தாலும் அதை அடிக்கிற தைரியமும் அதை எதிர்க்கிற தைரியமும் உங்களுக்கு இருக்குது. ஸோ உங்கள் தைரியத்து மேலேயும் உங்கள் மேலேயும் நம்பிக்கை வைங்க. டெஃபினட்டாக உங்களோட நல்ல குணத்துக்கு உங்களுக்கு நிறைய வெற்றிகள் உங்களை தேடி வரும். அர்ச்சனாவை எந்த இடத்துல பிடிக்க ஆரம்பிச்சது அப்படின்னா அவங்க அந்த எதிர்த்து அடிச்சது, அதாவது அந்த புள்ளிகங்க எதிர்த்து அடித்தது சூப்பர் மாசாக இருந்தது. அண்ட் அதை தாண்டி அவங்களோட அந்த மெச்சூரிட்டி நான் எப்போ பார்த்தேன் அப்படின்னா அவங்க ஜெயில் போயிருக்க மாட்டேன் அப்படின்வாங்க. அர்ச்சனா அண்ட் விசித்ரா ஒரு டீமாகவும் தினேஷ் இவங்களை அப்போஸ் பண்ணி பேசியிருப்பார். அந்த இடத்துல அர்ச்சனாக்கும் தினேஷ் மேலே வருத்தம் இருந்தது. ஸோ அடுத்த நாள் அர்ச்சனா அண்ட் விசித்ரா ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது விசித்ரா உடனே தினேஷோட பர்சனல் லைஃப் எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இவன் இவ்வளோ ஈகோயிஸ்டிக் பர்சனாக இருக்கான், இந்த அளவுக்கு ரூடான பர்சனாக இருந்தால் இவன் கூட யாராவது இருப்பாங்களா அப்படின்னு பேசும்போது அர்ச்சனா வந்துட்டு, மேடம் எனக்கும் தினேஷ் மேலே வருத்தம் இருக்குது, அவர் நம்மக்கிட்ட இப்படி ரூடாக பிஹேவ் பண்ணது எனக்கும் வருத்தம் இருக்குது, ஆனால் கேமை தாண்டி அவரோட பர்சனல் லைஃப் எடுத்து நம்ம பேசக்கூடாது அப்படின்னு அவங்கள வார்ன் பண்ணியிருப்பாங்க. உடனே விசித்ரா வந்துட்டு, ஓ நீ உனக்கு தினேஷ் ப்ரோ தினேஷ் ப்ரோ அவன் தான் பாசம், அவன்கிட்ட பேசுற அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. கேம்ன்றது வேற, அவரோட பர்சனல் லைஃப்ன்றது வேற, அதை நம்ம பேசக்கூடாது அப்படின்ற மெச்சூரிட்டி. ஸோ ஒரு ஐம்பது வயசுல இருக்கவங்களுக்கு அந்த இல்லாத மெச்சூரிட்டி இருபத்தஞ்சு வயசுல இருக்கவங்களுக்கு பார்க்கும்போது ஓகே அவங்க எல்லாரோட ஆங்கிள் வந்து ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க அப்படின்றத பார்த்து தான் எனக்கு பர்சனலி அவங்க அந்த இடத்துல இருந்து ஒரு மாதிரி பிடிக்க ஆரம்பிச்சது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு அர்ச்சனாவை பிடிக்கும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி யாரை பிடிக்கும், எந்த மொமெண்ட்லேருந்து அவங்களை பிடிக்க ஆரம்பிச்சது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.